Bike taxi ஓட்டுறான் பாருங்க. உன்னை பாருங்க, திருடன். பைக் டாக்ஸி தானே ஓட்டுற? ஆ? பைக் டாக்ஸி அப்ரூவல் இருக்கா? பைக் டாக்ஸி ஓட்ட அனுமதி இருக்கா? காட்டு. பைக் டாக்ஸி ஓட்ட அப்ரூவல் காட்டு. எங்கம்மா போற? லேடிஸ் யாரும்மா அவரு? எங்க போற நீ? யாரு அவரு? யார் கூடயோ ஏறி பைக்ல போறியா? உனக்கு பாதுகாப்பு இருக்கா? ராபிடோவா? ராபிடோவா? பாதுகாப்பு இருக்கான்னு கேக்குறேன். பைக் டாக்ஸில போறது பாதுகாப்பு இருக்கா? சேஃப்டி இருக்கா? வா வா, நான் வரேன் வா. பைக் டாக்ஸி ஓட்டுறான் பாருங்க. உன்னை பாருங்க, திருடன். பைக் டாக்ஸி தானே ஓட்டுற? ஆ? பைக் டாக்ஸி அப்ரூவல் இருக்கா? பைக் டாக்ஸி ஓட்ட அனுமதி இருக்கா? காட்டு. பைக் டாக்ஸி ஓட்ட அப்ரூவல் காட்டு. எங்கம்மா போற? லேடிஸ் யாரும்மா அவரு? எங்க போற நீ? யாரு அவரு? யார் கூடயோ ஏறி பைக்ல போறியா? உனக்கு பாதுகாப்பு இருக்கா? ராபிடோவா? ராபிடோவா? பாதுகாப்பு இருக்கான்னு கேக்குறேன். பைக் டாக்ஸில போறது பாதுகாப்பு இருக்கா? சேஃப்டி இருக்கா? வா வா, நான் வரேன் வா.
இங்க பாருங்க, அவன் ஆந்திரா ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சு இங்க வந்து பைக் டாக்ஸி ஓட்டிட்டு தர்றான். பைக் டாக்ஸியில் போறியா, உனக்கு பாதுகாப்பு இருக்கா? ஆக்சிடென்ட் ஆகி செத்துன்னு வச்சுக்க, இன்சூரன்ஸ் கிளியர் பண்ண முடியுமா? பைக் டாக்ஸியில் போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகி செத்துன்னு வச்சுக்க, ஒத்த பைசாக்கு இது கிடையாது. ஆந்திரா ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சு நீ பைக் டாக்ஸி ஓட்டிட்டு தர்ற. ஆ? என்ன ஆச்சுனாவா? பைக் டாக்ஸி ஓட்டலாமா? என்ன பிரச்சனையா? என்ன பிரச்சனை நீ கேக்குறியா? என்ன பிரச்சனை உனக்கு? போலீஸ் இது யார் உனக்கு பர்மிஷன் கொடுத்தது பைக் டாக்ஸி ஓட்டுறதுக்கு?
பைக் டாக்ஸி நான் தான் ஓட்டுறேன்.
பைக் டாக்ஸி ஓட்டுற உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா அது மட்டும் சொல்லு.
அது யாரு கொடுத்தாங்க, நான் போய் ஜாயின் பண்ணேன், அதுல தான் எனக்கு வந்து.
சட்டவிரோதமா தப்பு தெரியுமா?
அதுக்கு தான் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்ல இது பண்ணிட்டாங்க.
சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்தாங்களா? நீ கீழே விழுந்து ஒருத்தனை கூட்டு போயிட்டு விழுந்து செத்தினாவோ இல்லை நீ செத்தினாவோ எந்த இதுவும் கிடையாது. எத்தனை இது பாலியல் ரீதியா எவ்வளோ, அதுவும் நீ தமிழ்நாட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சு ஓட்டினாலும் பரவாயில்ல, ஆந்திரா ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சு நீ ஓட்டிக்கிறீங்க.
வண்டி இன்னொரு வண்டி சேவைக்கு கொடுத்துருக்காங்க.
அப்போ ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு போனா உன்னை எப்படி பிடிப்பாங்க அதை சொல்லு.
இந்த வண்டி தான்.
ஆ? இந்த வண்டி தான் நீ ரிஜிஸ்ட்ரேஷனே கொடுக்கல, எப்படி பிடிப்பாங்க?
அதான் இந்த வண்டி தான் என் வண்டி தான்.
இந்த வண்டி உன் வண்டி தானா? சரி போ.